Welcome to face mass திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ M.L.A வாக இருக்க ஓபிஎஸ், அப்புறம் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன், இவங்க நாலு பேரும் பார்த்தீங்கன்னா அதிமுக பிரமுகராக கருதாதீங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து மொதல் இருந்தே சொல்லிட்டு வந்தார். ஓ ஓபிஎஸோட மகனையும் குறிப்பிட்டு லோக்சபாவில் சொல்லிட்டு இருந்தார். பட் வந்து அதிமுக பிரமுகரை தான் அங்கே ஓபிஎஸ் மகன் வந்து முன்னாடி வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருந்தார். இப்போ நாற்பது இடங்களையும் தோல்வி. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி. ரொம்ப இவ்வளோ கேவலமாக தோற்போம்னு நினச்சி கூட அவங்க பார்க்கல. அதே மாதிரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டாரு. முக்கியமான காரணம் தொடர்ந்து தோல்வியை தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு வெற்றியை கூட பதிவு பண்ணலன்றதான். ஸோ ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் ஒரு இருபத்தோரு இடங்களில் சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்துச்சு. இந்த தகுதி நீக்கம் பண்ணாங்களே, அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அதிமுக ஓபிஎஸோட இணைஞ்சிருக்கும் போது எடப்பாடி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸு. ஓபிஎஸ்ஸை நீக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது எல்லாருமே கட்டுப்படணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி வெளிநடப்பு பண்ணிட்டார். ஆனால் ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவங்க உள்ளே தான் இருக்காங்க நாலு பேர். அந்த நாலு பேரை பார்த்தீங்கன்னா தகுதி நீக்கம் செய்ய முடியும். கொறடா வேலுமணியை வச்சு ஒரு கடிதம் பார்த்தீங்கன்னா சபாநாயகர் கொடுத்தா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா M.L.A பதவி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடைத்தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இடைத்தேர்தல் வந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலாக போயிடும். இப்போ இந்த விக்கிரவாண்டியை பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் எதுக்கு புறக்கணிச்சாரு? திருப்பி மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சா அதிமுக தொண்டர்கள் தாங்க மாட்டாங்க, நம்ம மேலே வந்து எல்லா கோவத்தையும் காமிச்சு நம்ம க நம்ம பதவியை காலி பண்ணிடுறோன்ற பயம். அதே தான் அதனால தான் பார்த்தீங்கன்னா வேலுமணியை வச்சு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயப்பன் பதவியெல்லாம் புடி பிடுங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மூவ் பண்ணல. அப்படி பிடுங்கிட்டாருன்னா அங்கே இடைத்தேர்தல் வந்துச்சுன்னா திருப்பியும் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை வரும். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வரும். அங்கே தேர்தலில் போட்டிட்டா அவங்க நாலு பேரும் மீண்டும் போட்டிடுவாங்க. ஸோ திருப்பி அதிமுக மிகப்பெரிய பின்னடைவு சந்திக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.